வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேற பழனிசாமி. நம்ம TNPSC Group 1 Exam 2025 கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 15/6/2025 நடந்தது Preliminary Exam. So அதை பற்றி ஒரு சின்ன அனலைசிஸ், அந்த கொஸ்டின் பேப்பரை, நம்ம கொஸ்டின் பேப்பரை சீக்கிரத்தில் நம்மளுடைய யூடியூப்பில் போட போகிறோம் வீடியோ ஃபார்மெட்டில். பட் அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அனலைசிஸ் நம்ம பார்க்கலான்னு பார்க்குறேன். Okay, just follow that. இந்த பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் வந்து வெறும் 13 கேள்விகள் தான். ஜியாகிரஃபி புவியியல் 10 கேள்விகள். அப்புறம் ஹிஸ்ட்ரி இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து 25 கேள்விகள். பாலிட்டி கான்ஸ்டியூஷன் 36 கேள்விகள், 36 கேள்விகள். பொருளாதாரம் 26 கேள்விகள். தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் 42 கேள்விகள். டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் 10 கேள்விகள். கரண்ட் அஃபேர்ஸ் 25 கேள்விகள். Maths and general aptitude 25. Okay, so இது ஒரு பார்ட்டு முடிஞ்சுது. ஸோ இது என்ன பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இதில் டைரக்ட் கொஸ்டின் 37, அசர்ஷன் ரீசனிங் மட்டும் அவ்வளோ ஹெவி 30 கேள்விகள். Chronology and ascending descending order ஒரு 10, tabular column list and 1 and 2 27, and multiple statement question 71. இப்போ இந்த கேள்விகள் இந்த ஃபார்மெட் இருக்குல்ல, இந்த ஃபார்மெட்டை வந்து நம்ம ஃபர்தராக டிவைட் பண்ணி வேறு மாதிரி நிறைய நம்ம பேசுவோம். ஓகே, ஸோ இப்போ தற்சமயத்துக்கு இதை நம்ம வந்து இது அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இது வந்து டோட்டல் அனலைசிஸ் கொஸ்டின், என்னென்ன கொஸ்டின் என்னென்ன மாதிரி நம்ம டீட்டெயிலாக பேசணும், அந்த கொஸ்டின் மாடல் காணிச்சு அந்த மாடல் எப்படி வந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நிச்சயமாக டீட்டெயிலாக பேசுவோம். So thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.